நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக 15 வருஷம் 20 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. நிறைய கோச்சிங் சென்டர் போவீங்க. மார்க் உங்களால் அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியாது. நூலில் வேலை வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி மிஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதில் உங்களை நல்லபடியாக தேர்ச்சி பெற வைத்து இந்த எக்ஸாமில் வந்து உங்களை பாஸ் பண்ணுற வைக்கிறது தான் எங்களுடைய வேலை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இல்லை வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு டெய்லி நைட்டு ஒரு 8:30 மணிக்கு நாங்கள் கொடுக்குற லிங்க்கில் வந்து நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணால் போதும். அதிலே எல்லா வசதிகளும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். எல்லா PDF and online test எல்லாமே உங்களுக்கு அதிலே அப்லோட் ஆகிருக்கும். நீங்கள் அதை படித்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கும்போதே நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த குரூப் 4 வந்து நீங்கள் நிறைய பேர் கோர்ட் எக்ஸாம் எழுதிட்டு பாயிண்டில் மார்க்கை விட்டுருப்பீங்க, வேலை வாய்ப்பாக இருந்திருப்பீங்க. மற்ற இதர வேக்கன்சிக்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வேலை வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க. வருஷ கணக்காக இந்த டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற பிரகாரம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அந்த முறை வந்து கண்டிப்பாக குரூப் 4 வந்து வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 25/4/2025 போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10 டேஸில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி தான் இருக்குது. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13/7 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கேப்பில் தான் உங்களுக்கு படிக்க வேண்டிய டைம் வந்து இருக்குது. அதனால் இது நாள் வரையும் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிளாஸில் வந்து உறுதியாக வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. கன்ஃபார்மாக நீங்கள் பாஸ் பண்ணி இந்த குரூப் 4லேயே நீங்கள் பாஸ் பண்ணி ஈஸியாக வேலைக்கு வந்து போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 100 கொஸ்டின் இருக்குது. 150 மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவு பார்த்தீங்கன்னா 75 கொஸ்டின்ஸ் இருக்குது.
மனக்கணக்கு நுண்ணறிவு பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ், ஆக மொத்தம் அது ஒரு 100, மதிப்பெண் வந்து 150, டோட்டலாக வந்து 200 கொஸ்டின் இருக்குது. மொத்தம் 300 மதிப்பெண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக வந்து வேலைக்கு போயிடலாம். நம்பிக்கை உள்ளவங்க, பொறுமையாக உள்ளவங்க மட்டும் இந்த கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து ஹாய் டிஎன்பிஎஸ்சி உங்கள் பேர், ஹாய் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. ஹாய் டிஎன்பிஎஸ்சி உங்களுடைய நேம் அண்டு மாவட்டம் அப்படின்னு ஜாயின் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய தகவலை நீங்கள் வந்து தெரிவிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த TNPSC group 4க்கான class link வந்து சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் 2-3 நாள் வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உறுதியாக பாஸ் ஆயிடுவீங்க. இது நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இல்லை என்ன நடத்த போகிறாங்க என்ன அப்படின்ட்டீங்கன்னா நாளைக்கு வெற்றி பெற்ற ஒவ்வொரு நபரும் பேசும்போது தான் உங்களுக்கு தெரியும். பார்த்துங்க. ஜூனியர் பேலிப் சீனியர் பேலிப்புக்கு வீடியோ கூடிய வரையில் செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டவுடனே வந்து பேசுவாங்க பாருங்கள். அப்போ தான் இந்த கிளாஸோட அருமை உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிக்கும் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க உறுதியாக. அதனால் டயத்தை வீணடிக்காமல் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. டெய்லி நைட்டு 8:30க்கு தான் கிளாஸு. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் அனுப்பிடுவோம். பிடிஎஃப்லேருந்து எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.